ஜெகத்குருவே சரணம். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. ஜாதி இல்லை மதமும் இல்லை, யாவரும் சரிசமம். ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்தியமாய் பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் ஓம் ரிம் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே ஐயப்பா. இது ஒரு அற்புதமான மாதம். நிறைய பக்தர்கள் வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து சபரியை நோக்கி ஐயனை காண செல்கிறார்கள். நிச்சயமாக ஜாதி இல்லை மதமும் இல்லை. இது ஒரு அற்புதமான அந்த ஒரு ஒரு நன் அதாவது சுவாமி கிட்ட வந்து ஒரு ஏதாவது தவறு செய்திருந்தா அருள் கூர்ந்து மன்னிக்கணும், பொறுத்து காத்தருளணும் அப்படின்னு சொல்லுவோம். நிச்சயம் அந்த மாதிரியே குருராஜருடைய பக்தர்கள் கூட நிறைய பேர் இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள்லாம் சொல்லும் போது அந்த ஸ்லோகத்தோட சேர்ந்து அந்த ரெண்டு வரிகள் வந்துடும். அது நமக்கு தெரியாது நிறைய பேருக்கு அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் பிரகாரம். ஸோ நாம் குருராஜரை பிரார்த்திக்கும் போதும், எப்போ பிரார்த்தனை பண்ணி ஒரு பூஜையை முடிக்கும் போதும் gururajar முன்னாடி ஆஹ் மண்டியிட்டு மண்டியிட்டு நான் முட்டி போட்டு அமர்ந்து அவர்கிட்ட இரு கரம் கூப்பி, ஆஹ் குருராஜா அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சகல பிழைகள், எண்ணத்தாலோ செயலாலோ சிந்தனையாலோ எங்களுடைய நடவடிக்கையாலோ செய்த சகல பிழைகள் எதுவாக இருந்தாலும் அருள் கூர்ந்து மன்னிக்கணும் சுவாமி, பொறுத்து காத்திருளணும் அப்படின்னு அந்த பூஜையுடைய நிறைவில் அது சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் பட்டு நீங்க எப்ப பூஜை நிறைவு செய்யும் பொழுதும் அறிந்தோ அறியாமலோ செய்த பிழைகள் அதை பொறுத்து காத்தருளும்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொற்றொடரோட ஒரு சென்டென்ஸோட வந்து அன்றைய பூஜையை முடிங்க. ஜாதி இல்லை மதமும் இல்லை அப்படின்னு அந்த பாட்டுல வருது பாருங்க. நிச்சயங்க gururajar கிட்ட, அதாவது பக்தர்கள் கிட்ட ஜாதி இல்லை மதமும் இல்லை கிடையாது. நம்முடைய gururajar கிட்டே வந்து ஜாதி இல்லை மதமும் இல்லை, ஜாதி மத இன பேதங்கள் கிடையவே கிடையாது. நம்முடைய பார்வையில் தான் அது இருக்கிறது. அது வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ்னாலையும் இருக்கலாம், இல்லை செல்வ வளத்தால் இருக்கலாம், பதவிகளினால் இருக்கலாம். எத்தனையோ விதமான பேதங்கள் பார்வையின் மூலமாக இருந்து கொண்டிருக்கிறது பக்தர்கள் மனிதர்கள் மத்தியில். ஆனால் குருராஜருடைய பார்வையில் அது கிடையவே கிடையாது. எப்பவுமே மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் என்ன பார்ப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மீது வைத்திருக்கக்கூடிய பரிபூரண நம்பிக்கை, அந்த சரணாகதி பக்தி, அளப்பரிய அன்பு, இதனுடைய அளவுகள் எந்த அளவு இருக்கிறது அப்படின்னு அதுதாங்க பார்ப்பார். அதாவது குருநாதரே குருவே அதுதான் பார்ப்பார். ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு மடம் இருந்தது. அந்த மடம் வந்து ஒரு அம்பாளுடைய மடம்.
நிறைய பக்தர்கள் அங்கே வருவாங்க. அந்த மடத்துக்கு வந்து ஒரு சாமியார் இருக்கார். அந்த சாமியார் தான் அந்த பீடத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் மிக தங்கமான மனிதர். அம்பாளுக்கு பூஜைகள், சிறப்பு பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். ஒரு நாள் வந்து ஒரு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த ஊருக்கெல்லாம் வந்து தெரிவிச்சுட்டாங்க, இந்த மாதிரி இந்த பூஜை நடக்குதுன்னு. அந்த கிராமத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் திரண்டு அந்த நிகழ்ச்சிக்கு வராங்க. கிராமம்னாலே தெரியும் இல்லையா, அதில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும், இன பேதங்கள், ஜாதி பேதங்கள் எல்லா இடத்துலையும் இலைமறை காயாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க மனித ரூபத்தில் இந்த இடத்தில் வந்து. அப்படி இருந்தும் கூட ஆங்காங்கு சிற்சில இடங்களில் தொடர்ந்து அந்த பேதங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு அறிவிலித்தனமான செயல்பாடுகள், செயல்கள். அது ஒன்றும் தவிர்க்கிறதுக்கு இல்லை இந்த காலகட்டத்தில். இருந்தாலும் பெருமளவு வந்து அது குறைந்திருக்கிறது. அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எங்கோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் அது நடந்துட்டு இருக்கு. அது எதன் பேரால் வேணாலும் இருக்கலாம். ஒரு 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 ஆன்மீக ஸ்தலங்களில் கூட அது இருக்கத்தான் செய்கிறது சில சில இடங்களில். சரி, okay, coming to the story வரலாம் நாம. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, எல்லாம் வந்து மக்கள்லாம் திரண்டு வந்திருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்டேஜ் இருக்கு, ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் தான் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஸ்டேஜில் வந்து ஸ்க்ரீன் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஆலயத்தினுடைய வளாகம். அந்த ஊர் பெரிய மனிதர்கள்லாம் வராங்க. மிராசுதாரர் மிராசுதாரர், அதுக்கப்புறம் பெரிய பண்ணையாறு, அதுக்கப்புறம் நிலச்சுவாந்தர், ஜமீன்தார், இவங்கெல்லாம் வராங்க. தெரியும் இல்லையா அவங்களுடைய நடை உடை பாவனைகள்லாம் எப்படி இருக்கும்னுட்டு. ஒரு பட்டு வஸ்திரம் அணிந்து, பட்டு வேட்டி அணிந்து தடபுடலாக வராங்க. அதே மாதிரி வந்து உழைப்பாளி வர்க்கங்கள், உழைப்பவர்கள், ஏழை பெருமக்கள், அவங்களும் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் வராங்க. அப்போ அதில் வரக்கூடிய அந்த அந்த ஜமீன்தார், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதர்கள், போர்வையில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள்லாம் பேசிக்கிறாங்க. பாத்தியா இந்த சாமியார் ஒரு பூஜை நடத்திட்டு எத்தனை பேர் இன்னைக்கு கூப்பிட்டுருக்காரு இந்த இடத்துல, பாத்தியா எவ்வளோ பேர் வராங்க, அது பார், அது போறா இருப்பார், அது பூராம்பார் ஒருத்தர், அந்த பூராம்பார் சட்டை இல்லாமல் பூராம்பார் ஒருத்தர், அவன் என்ன ஆட்டம் போடுறான் ஒரு வேலை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள வரவங்களெல்லாம் நக்கல் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு ரெண்டு பேர் அந்த பக்கம் போகிறாங்க. டேய், இவர் கூப்பிடுறாரு, டேய் துண்டை எடுத்து இடுப்புல கட்டு, என்ன துண்டை போட்டுட்டு வானா போர்வையே போத்தின்னு வந்திருக்க, பார்த்து போடா, துண்டை எடுத்து இடுப்புல கட்டிட்டு போ அப்படின்றான். உடனே அந்த ஆள் திரும்பி சரிசமா பேசுறான். ஓ பண்ணையார கொஞ்சம் பார்த்து கவனமா இரு, நாங்கெல்லாம் இல்லைன்னா கொஞ்சம் அவர் துடுக்கானால், நாங்கெல்லாம் இல்லைன்னா தெருவு சுத்தமாகவே இருக்காது, ஞாபகம் வச்சுக்க, உங்க ஊரே சுத்தமா இருக்காது, அந்த மாதிரி சேவை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, கவனமா வார்த்தை அளந்து பேசு அப்படின்னு அவர் சொல்றாரு.
சொல்லி முடிச்சுட்டு போறார். ஸோ இவங்க வந்து ஒரு கிண்டல் பண்ணிட்டு அப்படி பேசிட்டு இருக்காங்க. அப்பா அந்த ஜமீன்தார்ல ஒரு ஆள் சொல்றார், ஒரு நிலச்சுவாந்தார், ஒரு மைனர், அவர் சொல்றாரு, அவரு இந்த பார் சாமியார் முதல்ல வந்து அந்த பூஜை இப்போ தொடங்கும், பூஜை தொடங்கி முடித்த உடனே அந்த முதல் மரியாதை நமக்கெல்லாம் கூப்பிட்டு தான் கொடுப்பார் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களெல்லாம் கூப்பிடுவார் அப்படின்னோடனே இன்னொரு ஆள் சொல்றாரு, யோ வழக்கமாக தானே நடக்கிறது, நீ என்னமோ புதுசாக வந்து சொல்ற, எப்பவுமே சாமியார் அப்படிதான் பண்ணுவார், காலங்காலமாக அதான் நடந்துட்டு இருக்கு, வா உட்காரலாம், உட்காந்துட்டு போறாங்க வர்றவங்க நாலு பேர் சாமியை பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. இன்னொருத்தர் அப்போதான் ஏதோ வேர்த்து விறுவிறுக்க ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே சட்டை கூட இல்லை, அந்த டவல் எடுத்துட்டு மேலே வந்துட்டு கையெல்லாம் தொடச்சிட்டு அந்த கோயிலுக்கு அந்த பக்கமாக இருந்து உள்ளே வர்றாரு. அவர் பேர் வந்து ராமு கோவிந்தன். டேய் ராம, சௌக்கியமா இருக்கியா கோவிந்தா, ராமு கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க அவர் இவங்க ரெண்டு பேரும். நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே போயிட்டு உட்காந்துரும் அந்த ராமு கோவிந்தன் அப்படின்ற ஆள் இந்த இடத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்த உடனே பூஜை தொடங்க போகுதுங்க. பூஜை தொடங்கும் போது என்ன பண்ணுறாங்க, ஒரு அம்பாள் கோயில் இல்லையா, ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணோன்னே அந்த சுவாமிஜி ரொம்ப மங்களகரமாக ஆச்சாரமாக அனுஷ்டானத்தை என்றென்றும் அனுசரிக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஆத்மாவாக அந்த இடத்தில் அந்த சாமியார் இருக்கார். அந்த சாமியார் உட்கார்றார். ஓம் ரிம் I'm ஸ்ரீம் நமோ பகவதி உச்சிஷ்ட சாண்டாலி ஸ்ரீமாதங்கேஸ்வரி சர்வஜன வசங்கரி ஸ்வாஹ அப்படின்னு சொல்றாரு. அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த மக்கள், அது ஒரு அம்பாள் ஆலயம், எல்லாமே சொல்றாங்க. சொல்லிட்டு வரும்போது அந்த பூஜைகள், அந்த வேத மந்திரங்கள் அதெல்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்சோடனே அந்த அம்பாளை மிக அற்புதமான ஒரு வேலைப்பாடுடன் கூடிய ஒரு மர பீடம், ஒரு தேக்கு மரத்தாலான ஒரு பீடம், நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. அந்த பீடத்தின் மேல் அந்த அம்பாளை அமர வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் அம்பாளுக்கு வந்து பூஜை நடக்குது. அன்னைக்கு நிகழ்ச்சி அதுதான். அதாவது அந்த பீடத்தில் அலங்கரித்து அமர வைப்பதுதான் அன்றைய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி தான் அப்பதான் இனாகிரேட் பண்ணியிருக்காங்க அந்த பீடத்தை. பீடம்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி சின்ன பீடம். அதுக்கு மேலே வந்து அம்பாள் உட்காந்துருக்காங்க. பூஜையெல்லாம் முடியுது. பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே சாமியார் வந்து பார்க்குறாரு. இப்போது அடுத்தபடியாக பக்தர்கள்லாம் ஒரு ஒருத்தராக பேர் சொல்லி அழைக்கிறோம். ஒருத்தர் சொல்கிறார் அந்த இடத்துல, அவங்கெல்லாம் இங்கே வரணும் அப்படின்னு சொன்னோடனே யாரையோ சொல்லலான்னு போகிறாரு. அந்த நேரத்தில் இந்த சாமியார் என்ன பண்ணுறாரு, கை நீட்டுறாரு. அவர் கை நீட்டி நிறுத்து அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ண சொல்கிறார். ஸ்டாப் பண்ண சொன்னோடனே பார்க்குறாங்க எல்லாரும். பார்த்த உடனே இந்த மேடைக்கு ராமு கோவிந்தன் மேடைக்கு நான் அழைக்கிறேன், ராமு கோவிந்தன் எங்கே இருக்க அப்படின்றாங்க. அந்த ராமு கோவிந்தன்ற ஆள் வந்து சட்டையே இல்லாமல் கைத்துண்டு எடுத்துன்னு ஒரே தூசும் தும்புமா வந்து கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்த ஆள்.
ராமகோவிந்தன் ராமகோவிந்தன் எங்கன்னா ராமா கோவிந்தான் தர்றாங்க. இந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதர்கள்லாம் திரும்பி பார்க்குறாங்க. என்னையா இது, சாமியார் வந்து இனிமேல் நம்மளை கூப்பிடுவார் முதல்லன்னு சொன்னா இப்ப என்னமோ ராமுன்றாரு கோவிந்தன்றாரு, யார் யாது? திரும்பி பார்த்தோன்னா, டே அது கடைசியா வந்து உட்கார்ந்து அந்த ஆள்ரா அப்படின்னு இன்னொரு ஆள் அவருக்கு இருக்கக்கூடிய நண்பன் ஒருத்தர் சொல்றாரு. சொல்லி முடிச்சோன்னே, ஏ ராம சாமி கூப்பிடுறாரு போயா, ராம கோவிந்தா மேலே போ, சாமியார் கூப்பிடுறாரு போ அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிச்சோடனே இந்த ராமகோவிந்தன் என்ற ஆள் வந்து ரொம்ப தயங்கி தயங்கி அந்த துண்டை எடுத்து மடித்து தன்னுடைய இந்த கையில வந்து வச்சுட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போறார். நடந்து போனோடனே மேலே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு சாமியார். சாமி நான் அப்படின்னு, மேலே வா அப்படின்றார். அது நிசப்தமாக இருக்கிறது அந்த அரங்கமே. ஏன்னா அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. எப்பவுமே எட்ட நின்று தூரம் நின்று பார்க்கக்கூடிய அந்த மாதிரி அற்புத அன்பு ஆத்மாக்களை எல்லாம் கடைசியாக தான் கூப்பிடுவாங்க. எப்படி வந்து இவர் வந்து யாரோ ஒருத்தரை ஒரு ஆளை உடனே மேலே கூப்பிடுறார் அப்படின்னோடனே மக்கள்லாம் ரொம்ப ஒரு நிசப்தமாக இருக்கு. அந்த ராமகோவிந்தன் மேலே ஏறுறான். மேலே ஏறினோடனே அப்போ சாமியார் சொல்கிறார், எல்லாரும் பார்ப்பீங்க இந்த இடத்துல நான் ஏன் ராமகோவிந்தனை மேடைக்கு கூப்பிட்டுருக்கேன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் பார்க்குறாங்க, இது ஒரு விதி மீறல் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே பேசிக்கிறாங்க எல்லாரும். இவருக்கு பார்க்குறாரு, அதெல்லாம் கேட்குறாரு. கேட்டு முடிச்சோடனே இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அப்படின்றது அம்பாள் அம்பாளை வந்து ஒரு அற்புதமான பீடத்தின் மேல் உட்கார வச்சிருக்கோம், அமர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் பூஜை நடந்தது. அந்த பீடத்தை இந்த மடத்திற்கு சமர்ப்பணம் செய்யறது தான் இன்றைய முக்கிய நிகழ்வாக இருந்தது. அந்த பீடம் செய்தது, அந்த பீடத்தில் உள்ள வடிவமைப்புகள் செய்தது, அதனுடைய நுணுக்கங்களான சிற்ப வேலைப்பாடுகள் செய்தது, இது எல்லாமே செய்தது வந்து நம்ம ராமகோவிந்தன் தான். அவர் ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் கூட கேள்வி ஞானத்தின் மூலமாக இந்த மாதிரி நுணுக்கமான வேலைப்பாடுகள் எல்லாம் தெரிஞ்சுட்டு நிறைய இடங்களில் வேலை பார்த்துட்டு வர்றாரு. நம்ம மடத்திற்கு நம்ம பீடத்திற்கு அப்படின்னு ஒன்று அவருடைய சேவையா கடந்த மூன்று மாதமா முழுமையான அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிற பெரிய நோக்கத்தோட இந்த பீடத்தை தயார் பண்ணி இந்த தேக்கு மரத்தாலான பீடத்தை அவர்தான் இந்த இடத்துல வச்சுட்டு அம்பாள் எடுத்து மேலே வச்சோடனே அது மிக சரியாக இருக்கிறதா, அளவு சரியாக இருக்கிறதா, அது எந்த பக்கம் நகர்த்தணும், எந்த பக்கம் வந்து பின்னோக்கி வைக்கணும், முன்னோக்கி வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விதமான அந்த அமைப்புகளை ஏற்படுத்தி கூட்டத்தோடு கூட்டமாக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான் ராமகோவிந்தன். அதனால இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு வேலை, ஒரு சேவை செய்த ராம கோவிந்தனுக்கு தான் முதல் மரியாதையை இந்த இடத்துல நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் மிகப்பெரிய மாலை எடுத்து ராமகோவிந்தன் கழுத்தில் போட்டு மிகப்பெரிய ஒரு பொன்னாடையும் போர்த்தி அவருக்கு வந்து ஒரு சிறப்பு பரிசும் கொடுத்து தன்னுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை, ஆசிகளை ராமகோவிந்தனுக்கு கொடுக்கிறாரு. ராமகோவிந்தன் செய்வதறியாது திகைத்து அந்த இடத்தில் நெடுஞ்சான் கிடையாக அம்பாளை வணங்கி இந்த சுவாமிஜி அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி அந்த இடத்துல போறார். அங்கிருந்து கிளம்புறார். ஊர் மக்கள்லாம் வாயடைத்து போய்விடுகிறார்கள். இந்த இடத்துல இந்த கதையில அவர் சுவாமிஜி என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, அந்த மூன்று மாதங்கள் அவர் ஆற்றிய அந்த ஈடு இணையற்ற அந்த சேவை, பணம் கூட அந்த இடத்துல முக்கியத்துவமாக அவர் நினைக்கல. ஏழ்மையான குடும்பம்தான், தன்னுடைய சேவை முழுவதும் அம்பாளுக்கான ஒரு கைங்கரியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்று அந்த அம்பாளை அவர் செய்த அந்த பீடத்தின் மேல் தான் அமர வைத்திருக்கோம். அப்ப அவருக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நன்றி சொல்லணும் இங்கெல்லாம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே அவரை நான் முதலில் அழைத்தேன், வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் முன்னால், இறைவன் முன்னால் அந்த படோடமோ இல்லை பந்தாவோ அதெல்லாம் ஒன்றும் எடுபடாது. அது இருந்தால் கூட அந்த அடக்கம், அந்த அமைதி, அந்த சரணாகதி பக்தி அப்படிங்கிறது கூட்டத்தில் நீங்கள் ஒருவராக, கோடிக்கணக்கான பக்தர்களில் ஒருவராக நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயமாக இறைவன் ஒரு குரு மூலமாக வந்து உங்களை இந்த உலகிற்கு அடையாளம் காட்டி விடுவார் என்பதற்கு உதாரணம்தான் இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை, இந்த நிகழ்வு அத்துடன் நிறைவு பெறுகிறது. இது உண்மைங்க. இது என்னன்னா, நாம் gururajar மீது ஆத்மார்த்தமான பக்தியை வைக்கும்போது, ஈடு இணையற்ற பக்தியை வைக்கும்போது, ஒரு டெடிகேஷன் சரணாகதி பக்தி அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து வைக்கும் பொழுது, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் கூட உங்களுக்கு தேவையானதை தேவைப்பட்ட நேரத்தில் நிச்சயமாக அதற்குண்டான நபர்களோடு சேர்ந்து உங்களுக்கு கொடுத்து விடுவார் gururajar. உங்களை மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான பக்தர்களை அவர் பார்த்திருக்கிறார். நம்மள மாதிரி எத்தனையோ பக்தர்களை பார்த்திருக்கார். எத்தனையோ பக்தர்கள் அவர் முன்னால் சென்று அவர் முன்னால் நின்று அவரிடமிருந்து அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற்று நல்வாழ்வு வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால சுவாமியுடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ளணுங்க கண்டிப்பா. நம்முடைய கர்மா, நம்மளுடைய விதி, இதன் பிரகாரம் ஒருவருடைய வாழ்வை நடந்து கொண்டிருந்தால் கூட அந்த வாழ்க்கை நல்லவையை எங்களுக்கு அருள வேண்டும் குருராஜா.
இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த சொற்ப காலத்தில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்வில் அவசியமானது, தேவையானது என்றும் நெஞ்சுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், நிறைவு தரக்கூடிய விஷயங்களாக எங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும். நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்கணும். இப்ப இருக்கிற நிலையை வச்சு நாம் எதுவுமே எடப்பட முடியாதுங்க. இந்த உலகத்தில் எதுவுமே சாஸ்வதம் கிடையாது, எந்த நிலையும் சாஸ்வதம் கிடையாது. இப்ப இருக்கின்ற நிலை நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக நாம் என்னப்படியெல்லாம் இங்க இருந்து விட முடியாது. இங்க காலமும் நேரமும் ஒவ்வொரு மணித்துளியும் அடுத்தடுத்த மாற்றங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதனால எதுவுமே இங்க நிரந்தரம் கிடையாது. அதனால நிரந்தரமான ஒன்று இந்த உலகில் இருக்கிறது எப்படின்னா மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருள் மற்றும் அனுகிரகம். அதை நாம் பெறுவதற்குண்டான நம்முடைய செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் என்றென்றும் இந்த மூச்சின் முற்றுப்புள்ளி வரை நம்முடைய வாழ்வு, உங்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது ஒரு ஆனந்த வாழ்வாக, பரமானந்த வாழ்வாக நிச்சயமாக அமையும்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.